செங்கோட்டையன் போனது வந்து மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவது போல் திரு செங்கோட்டையன் தவெக என்ற சின்ன ஒரு மாதிரி கட்சின்னு சொல்றதில்ல, அரசியல் பதிவு பெற்றதெல்லாம் கட்சி ஆகாது. ஏன்னா அவர் போய் மாலை போடும்போது அவர் கூட்டமாக, கூட்டம் இல்லை, அது பேர் சும்மா ஒரு பத்து பேர் நிற்கிறது, அதெல்லாம் கூட்டம் கிடையாது.
தற்போதைய சூழல்ல திமுகவும் அதிமுகவும் வேற வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒரே ஒன்னா தான் பயணிக்கிறாங்க அப்படின்றாரு. இந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் சொன்னார்ல.
இல்லை இல்லை, அவர் அவர் உண்மைதான் சொன்னார்.
இல்லைன்னா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரை அந்த வார்த்தையை பிரயோகிச்சு சொல்லுவாங்க
செயல்படுத்தாத மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல, முதல்வர் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறது இல்லை.
இல்ல. அதாவது நான் சொல்றது என்னன்னா, எம்எல்ஏ எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் தானே முதல்வர் ஆகணும்.
அதாங்க அவர் எம்எல்ஏ வருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்லுங்க.
சரி, அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோ ஜெயலலிதா அவர்களோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா?
இல்ல, நான் சொல்லல அந்த வார்த்தை.
வேண்டாம்
நான் வந்து இழிவான பொம்மைன்றது இழிவான சொல்லே இல்லை, புரியுதுங்களா? சரி, டம்மி முதல்வர் இப்ப சொல்லிட்டா இது சரியா இருக்கா வார்த்தை? தேர்தலில் எங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பூத் ஏஜென்ட் எல்லாம் இருக்காங்களா? தாவேக்காவுக்கு இருக்காங்களா?
போட்டிருக்காங்க.
அதை அதை வந்து நடைமுறைப்படுத்த தெரியுமா அவங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் சேனை கட்சியினுடைய தலைவர் திரு erimalai ramachandran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
சார், இப்போ இன்னைக்கு இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் முக்கியமான விஷயமா இப்போ செங்கோட்டையன் தவெகவுக்கு போனது அந்த விஷயம்தான் திரும்ப திரும்ப பேசுபொருளாக இருக்கு. ஏன்னா இதை வச்சு அதிமுகவினுடைய எதிர்காலம் எப்படி அப்படின்ற அளவுக்குலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த நீட்சி வரைக்கும் இந்த விவகாரத்தை பார்க்கணுமா என்ன? உங்களோட பார்வை என்ன
சார், அவர் போனதுனால இங்கே அதிமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை சார். இவங்க ஏன் தான் இவங்க வந்து இப்படி ஒரு குழப்பமான சூழல் ஏற்படுத்துகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அதிமுகலேருந்து பல பேர் போயிருக்காங்க. இப்போ வந்து இவங்க திருமதி சசிகலா, டிடிவி தினகரன், அப்புறம் வந்து இப்போ தானே செங்கோட்டையன், அதுக்கு முன்னாடி இப்போ ஓபிஎஸ், இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நீக்கப்பட்டவங்க. சார், நீங்கள் வந்து தீய சக்திகளை தன்னோடு யாரும் வைத்துக்க மாட்டாங்க. அதுபோலத்தான் அதிமுகவுக்கு எதிரான நிலையில் இருக்கிற இவர்களை போன்றவர்களெல்லாம் வச்சிருந்தா அதிமுக பலவீனமாயிடும்னு தெரிஞ்சுதான் அந்த கட்சியினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூடி இவர்களெல்லாம் நீக்கப்பட்டார். ஏன் நீக்கப்பட்டார்கள்னா, இவர்களுடைய செயல்பாடு அந்த கட்சிக்கு எதிராக இருக்குதுன்னு நினைச்சு தான் இன்றைக்கு இவங்கெல்லாம் நீக்கப்பட்டாங்க.
சார்? நான் இந்த பாயிண்ட்டை பேசும்போது இப்போ ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், அவங்க இருந்த காலகட்டத்திலேயே கட்சியினுடைய விதிகளுக்கோ கட்சியினுடைய நடைமுறைகளுக்கோ அகைன்ஸ்டாக செயல்பட்டவர்கள். அவர்களையெல்லாம் அந்தந்த தலைவர்கள் வந்து சரி ஒரு கட்டத்தில் அரவணைச்சு ஏற்றுக்கிட்டாங்க, கூடவே வச்சு பார்த்துக்கிட்டாங்க தானே, அப்படிப்பட்ட ஒரு தலைமையாக இங்கே எடப்பாடி பழனிசாமி இருந்தால் என்னன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல.
இல்லை, நீங்கள் அன்னைக்கு விளக்குனவங்கெல்லாம் யாரும் திமுக தலைமையை போய் தேடி போய் பார்த்ததில்லை. திமுகவில் இருக்கிறவங்க பேச முடியாது, நேருக்கு நேர் சந்தித்தால் கூட சிரிக்க முடியாது. அம்மா உயிரோடு இருக்கிற காலத்தில் யாராக இருந்தாலும். அப்படி இருக்கும்போது இன்று திரு செங்கோட்டையனுக்கு யார் பேசினா? சேகர் பாபு பேசியிருக்காரு. எப்படி பேசினாரு? அப்போ அவங்கள எப்படி நீங்கள் வந்து
அதை சொன்னாதான் எங்கே சேகர் பாபு கூட மீட் பண்ண ஏதாவது ஒரு ஃபோட்டோ ஏதாவது காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்றாங்க.
இதில் ஃபோனில் பேசுறதெல்லாம் ஃபோட்டோ காட்டுவாங்களா?
தலைமைச் செயலகத்தில் மீட் பண்ணதான் அந்த ஒரு இது இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை, தலைமைச் செயலமாக ஃபோனில் பேசினாரா இல்லையா? ஓ, இது வந்து பேசு பொருளாக மாறும்பொழுது அது பதில் சொல்ல வேண்டியது அன்னைக்கு சொல்ல வேண்டியது தானே. நீண்ட நாளுக்கு பிறகு தாவேக்காவில் போய் இணைஞ்ச பிறகு இப்போ சொல்ல வேண்டிய அவசியம்? அன்னைக்கே சொல்லியிருந்தா நீங்கள் உண்மையிலேயே வந்து பேசலைன்னு சொல்லலாம். தாவேக்காவினுடைய தலைவர் திரு விஜயை நீங்கள் சந்திக்காதப்போ இந்த கேள்விக்கு விடை நீங்கள் சொல்லியிருந்தா உண்மையிலேயே சரியான அதிமுக தொண்டர் தான் நீங்கள்.
ஆனால் நீங்கள் இப்போ க தாவேக்கால சேர்ந்ததுக்கு அப்புறமும் பாருங்களேன், நீங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை யூஸ் பண்ணுறது. இப்போ நேற்றுலாம் வந்து எம்ஜிஆர் சிலைக்கு போய் மாலை போட்டிருக்கிறாரு தாவே, ஏன்னா ஈரோடு போயிருக்கிறாரு, ஐ மீன் கோபிக்கு போயிருக்கிறாரு. அங்கே ஒரு உற்சாக வரவேற்பு அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அந்த சினாரியோவில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டிருக்கிறாரு. தாவேக்கால சேர்ந்துட்டு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போடுறது அதெல்லாம் எப்படி அக்செப்டபுளா?
இல்லை, அது எம்ஜிஆர் என்றவங்க பொதுவாகிட்டாங்க. மறைந்த பிறகு அவங்கெல்லாம் பொது தலைவர் தான். அவங்க யாரும் வந்து என் எனக்கு தான் யாரும் பெருசாக உரிமை கொண்டாட மாட்டாங்க கட்சி ரீதியாக. அவருக்கு அவர் வந்து அதிமுகலேருந்து வளர்ந்ததுனால, அதிமுகனால அடையாளம் காட்டப்பட்டதுனால அவர் ஒரு நன்றி விசுவாசமாக போய் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போடுறாரு. எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போடுறாருன்றதுனால எம்ஜிஆர் ரசி உறுப்பினர்களும் எம்ஜிஆரால் அடையாளம் கட்டப்படுறவர்களும் அதிமுக தொண்டர்களும் அவரை ஏற்றுக்கிட்டார்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அவர் போய் மாலை போடும்போது அவர் கூட்டமாக, கூட்டம் இல்லை, அது பேர் சும்மா ஒரு பத்து பேர் நிற்கிறது, அதெல்லாம் கூட்டம் கிடையாது.
தவெக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் அப்படின்னு ஒரு ஓரளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இருந்தது கூட்டம்.
அது அப்படிதாங்க போடுவான். அப்போ ரசிகர்கள் அப்படி தானே இருப்பாங்க. அவங்க இன்னும் அரசியல்வாதியாக மாறலையே. கட்சி தான் அரசியல் கட்சியாக மாறி இருக்காதானே. இன்னும் திரைப்பட ரசிகராக தானே, விஜயனுடைய ரசிகராக தானே அந்த தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவர்களை தொண்டர்கள்ன்ற சொல்கிற வார்த்தையை விட ரசிகர்ன்ற சொல்கிற வார்த்தை தான் உண்மையிலே சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், கொஞ்சம் கூட எவால்வ் ஆகிருக்க மாட்டாங்களா என்ன? கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு இல்லை.
ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. அவங்க தேர்தலில் பங்கெடுக்கணும். இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு இவங்கெல்லாம் இன்னும் தொண்டை அன்னைக்கு உண்மையிலேயே ரசிகராக இருந்ததுனால தானே எல்லாராலும் பழி சுமத்தப்பட்டது விஜய் மேலே. தொண்டர்களாக இருந்தால் சுமத்தப்படுமா? அதே இடத்துல அண்ணன் எடப்பாடியார் கலந்து பேசியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சா? தமிழ்நாடு முழுக்க சுற்றிருக்காரு அண்ணன் எடப்பாடியார். எங்கேயாவது நடக்குதா? ஏதாவது அசம்பாவிதம் நடக்குதா? அவர் போகிற பகு பகுதியிலலாம் கூட தான் ஆம்புலன்ஸ் வண்டியை அனுப்பியிருந்தாங்க. ஏதோ அதை கையாளுற விதம் இருக்குது. அவர் புது இடத்துல தன்னை இந்த வயசில் எண்பது வயசுக்கு மேலே போய் ஒரு பதவி சுகத்தில் போய் அங்கே போய் இணைய வேண்டிய அவசியம் இல்லை அவர்.
பதவி சுகம் தான் பார்க்கணுமா?
ஆமாம், அப்படி தான் பார்க்கணும் அவரை. ஏன் அதிமுகவில் தானே மந்திரி ஆனார், இருந்தார்ல. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வெறும் எம்எல்ஏ நமக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, அதனால் எலக் தேர்தல் வரப்போகுது, இந்த நேரத்தில் இந்த எம்எல்ஏ பதவி இருந்தான்னா இல்லைன்னா என்ன, இந்த எம்எல்ஏ வந்து ஒன்றும் பயன் இல்லதா இல்லைன்னு அவர் ராஜினாமா பண்ணிட்டு போய் இணைஞ்சிட்டார். தாவேக்கானா பெரிய கட்சியாண்ணா, சொல்லப்படுகின்ற கட்சியாண்ணா?
ஆனால் தவெக தான் அடுத்து தமிழ்நாட்டில் ஒரு எதிர்காலம் உள்ள இருக்கிற கட்சின்னு அவரு பார்க்குறாரு. விஜய் விஜய் தலைவர் தான் தூய்மையான ஆட்சியை கொடுப்பாருன்றாரு.
தப்பா ஆதவ அர்ஜுனா சொன்னது கேட்டிருக்கீங்களா? ஊழல் பண்ணலாம், ஆனால் இப்படி பண்ணக்கூடாதுன்னு பேசியிருக்காரு. பேசியிருக்காரா இல்லையா? அவங்க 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 கட்சி பொறுப்பாளர், தவெக பொறுப்பாளர், ஊழல் பண்ணலாம்னு ஒரு வார்த்தையை எப்படி சொன்னார்? வருமா? ஊழல் பண்ணுறவங்களே பண்ணுறான்னு திமுக காரங்களே சொல்கிறது இல்லை இல்லையா? எல்லா இடத்துலையும் ஊழல், எதில் சந்தி சிரிக்குது திமுகவினுடைய ஊழல். ஆனால் அவங்களே வந்து ஊழல் பண்ணலான்னு பெருமையாக சொல்கிறது இல்லையா? ஆட்சிக்கே வராத ஆதவ அர்ஜுனா சொல்கிறாரு. அரசியலே வந்து இன்னும் அவங்க அடிச்சுவடியில் தான் இருக்காங்க, முதல் பாடத்தில் இருக்காங்க. அவர்களை நம்பி திரு செங்கோட்டையன் போனது வந்து மண் குதிரையை ஏறிட்டாரு, மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவது போல் திரு செங்கோட்டையன் தவெக என்ற சின்ன ஒரு மாதிரி கட்சின்னு சொல்றதில்ல, அரசியல் பதிவு பெற்றதெல்லாம் கட்சி ஆகாது.
இல்லை, தவெக இது வரைக்கும் அப்படி நீங்கள் சொல்கிறபடி இருந்திருக்கலாம். இப்போ செங்கோட்டையன் போனதுக்கு அப்புறமா ஒரு அதீத வளர்ச்சி இருக்கும் தவெகவுக்கு, அதுக்கு வந்து செங்கோட்டையனோட அனுபவம் கை கொடுக்கும் அப்படின்லாம்
அதெல்லாம் ஒன்றும் கை கொடுக்காது. அவரெல்லாம் யாரும் அவங்க ச அந்த கொங்கு மண்டலமும் அவரை நம்பலை. கொங்கு மண்டலத்தில் இருந்த அதிமுக காரங்களே இவரை நம்பலை. செங்கோட்டையன் தனிநபராக போய் இணைஞ்சாரா, கட்சிக்காரங்களை கட்சியை உடைச்சி போய் இணைஞ்சாரா?
இல்லை,
ஏங்க அவர் ஒத்த நபருங்க அவரு.
அவரு அவரு கூட ஒரு சில ஆதரவாளர்கள் போயிருந்தாங்க.
என்ன அதாங்க, ஒரு கட்சி முன்னாள் அமைச்சர், ஒரு எம்எல்ஏ, இது போய் கரண்ட் எம்எல்ஏ, அவர் கூட எத்தனை போய் போய் சேரணும் கட்சியில் சேர்ந்தா இல்லையா?
ஆனா அவரு சொல்றாரு, நேத்து பேசும்போது சொல்றாரு, பல முன்னாள் அமைச்சர்கள் அடுத்தடுத்து வந்து சேர இருக்கிறார்கள் அப்படின்றாரு.
சேரட்டும், ஜோசியம் தானே சொல்றாரு, நடக்கும்போது பார்த்துப்போம்.
இல்லை, அவர் சொல்றதை பார்த்தா ஏதோ திரைமறைவில் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்க மாதிரியும் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அவர்கள்லாம் வந்து சேர போற மாதிரியும் இருந்தது.
திரு செங்கோட்டையனுக்கு வந்து முதல்ல அன்னைக்கு டெல்லிக்கு போனாரு, ஹரித்துவாரில் ராமர் கோயில் இருக்குன்னு சொன்னவர் தான் அவர், புரியுதுங்களா? ஹரித்துவாரில் சிவன் கோயில் இருக்கு, அது தெரியாத ஹரித்துவாரில் ராமர் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போன அந்த ஜீவி தான் திரு செங்கோட்டையன். அவர் பேச்செல்லாம் நீங்கள் எங்கள் ஜோசியம் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு, அவர் வருவார் இவர் வருவார், யாரும் போக மாட்டாங்க. போனவர்களெல்லாம் அத்தனை பேரும் உதிரிகள். இவர்கள் போ வெளியில போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஒற்றுமைப்படுத்த போறோம்னு சொல்லுவாங்க. ஒன்று, அதிமுகவை வலுப்படுத்துவதற்காக எல்லாரையும் ஒருங்கிணைக்க போறோம்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, டிடிவி தினகரனும் திருமதி சசிகலாவும் ஒன்றிணைவாங்களா? அவங்க வெளியாலே கிடையாது. இது டிடிவி தினகரன் அதிமுகவிலிருந்து விலகி ஏன் புதிய கட்சியை துவங்கினார்? இந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப இந்த ரெண்டு ஒரே குடும்பத்திலிருந்து அவங்களே ஒன்றிணைய முடியல. சரி, ஒரே சமூகமான அந்த சசிகலா அம்மாவுக்கு எதிராக சத்தியாகிரகம் சமாதியில் போய் உட்காந்து இருந்த அந்த பெரிய போராட்டம் பண்ணார தர்ம யுத்தம். ஓபிஎஸ் கதை என்னாச்சு? ஒரே சமூகமாச்சு. அவங்க மூணு பேர் ஒன்று இணைஞ்சாங்களா?
இதை இப்போ சேர்ந்துருக்காங்கல்ல
எங்க சேர்ந்துட்டாங்க? கட்சியில போய் இணைஞ்சிட்டாரா?
கட்சியில இணையில அவங்க, ஆனா ஒண்ணு சேர்ந்த மனநிலையில தான்.
ஒண்ணு எங்க எல்லா கட்சியோட எல்லாம் பேசிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. அதுக்குன்னு யாராவது உண்மையிலேயே உண்மையிலேயே அதிமுக காரங்க திமுக அறிவாலயத்துக்கு போவாங்களா? அறிவாலயத்தை திரும்பி பார்ப்பாங்களாங்க அதிமுக காரங்க? உண்மையிலே எனக்கு தெரியும், அதிமுக தொண்டர்கள், நிஜ தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் அறிவாலயம் பக்கம்னா இந்த பக்கம் திரும்பி வைக்குவாங்களே தவிர அந்த அறிவாலயம் பக்கம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் திரு கருணாநிதியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். இது ஒன்றும் அதிமுக தொண்டர் ஒன்றும் மதிமுக கிடையாது.
சரி, ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, இப்போ கிட்டத்தட்ட எம்ஜிஆர் கட்சி ஆரம்பி ஆரம்பிக்கும் போது கூட இருந்த செங்கோட்டையன் இப்போ வந்து வெளியில வந்ததுக்கப்புறம் தற்போதைய சூழல்ல திமுகவும் அதிமுகவும் வேற வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒரே ஒன்னா தான் பயணிக்கிறாங்க அப்படின்றாரு. இந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் சொன்னாப்புல
இல்லை இல்லை அவர் அவர் உண்மைதான் சொன்னார். ஏன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதன் அடிப்படையில் சொல்லியிருக்காருன்னா, திரு சேகர் பாபு, திரு செந்தில் பாலாஜி, திரு ரகுபதி, திரு ராஜகண்ணப்பன் இவங்கெல்லாம் யாரு? அதிமுக காரங்க. அதைத்தான் சொல்றாரு. நீங்க புதுசா சொல்லாதீங்க. அவங்கெல்லாம் அதிமுகவுக்கு கட்சிக்காரங்க கிடையாது. துரைமுருகன் எனக்கு தெரிஞ்சு, திருமதி கனிமொழி, ஆ ராசா, அதை தாண்டி உண்மையிலேயே நிஜ திமுக காரங்க யாரும் இருக்காங்களா சொல்லுங்க பாப்போம். ஒரு பத்து பேர் சொல்லுங்க பாப்போம். எல்லாம் அதிமுக ஏற்றுமதி. அதிமுக காரங்க அவங்கெல்லாம். சேகர் பாபு அமைச்சர் ஆயிட்டார், புரியுதுங்களா? அதிமுக காரர் அங்க போனா அமைச்சர் ஆயிட்டார். திமுக ஒரு கெட்ட புத்தி என்னன்னா, ஆசை காட்டும். அதிமுக இருக்கிறவங்கள ஆசை காட்டும். இன்னைக்கு நேரத்தில் அந்த காலத்துல இருந்தே ஆசை காட்டி அவங்கள இவங்க ஒரு தொண்டனை வளர்த்து விட்டு அவனுக்கு நல்ல மந்திரி பதவியெல்லாம் கொடுத்து அழகு பார்க்குற அந்த எண்ணம் அந்த மன்னர் குடும்பத்துக்கு இருக்காது எப்பயுமே, புரியுதுங்களா? மற்ற கட்சியிலேருந்து யார் வந்தாலும் அவங்களுக்கு பதவி கொடுத்துருவாங்க. உண்மையான கட்சிக்காரங்களுக்கு பதவியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க அடிமட்டத்திலே வச்சுருப்பாங்க. அவங்க போஸ்ட் ஓட்டணும், இது மாதிரி கூட்டம் ஏற்பாடு பண்ணணும், இல்லை போராட்டம் பண்ணணும், இப்படித்தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் வாங்குவாங்க. ஆனால் பதவின்னு வரும்போது ஒன்றும் குடும்பத்துக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா அதிமுக காரங்களுக்கு கொடுப்பாங்க. அதுதானே திமுக. அதைத்தான் அவர் சூச்சகமாக சொல்றாரு. அது ஒன்றும் வேற வேற இல்லை, இங்கேருந்து போனோம் அங்கே இருக்கிறதுனால, பெரும்பான்மையாக அங்கே இருக்கிறதுனால அவர் அப்படி
இல்லை. ஆனா இது இப்போ இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், திமுக மீது என்னென்ன பிரச்சனைகள் அல்லது விமர்சனங்களாக அங்க இருக்க லேகிங் என்னெல்லாம் பார்க்கப்படுதோ அதெல்லாம் இப்போ அதிமுக சைடும் இருக்கு அப்படிங்கிறது தானே அவர் சொல்றது மீனிங்காக மக்களுக்கு போய் போய் சேருது.
இல்லை, அப்படி இல்லை. நான் சொன்னது தான் சரியான பதில். அது இல்லை, அவர் வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, தப்பாக மக்கள் சொல்கிறதா சொல்கிறீங்க, அது இல்லை. நான் என்ன சொன்னனோ, திமு அதிமுகவில் இருந்தவர்கள் திமுகவில் இணைந்து விட்டதுன்னு இணைந்து பதவி பெற்றதுனால அவர் அப்படி.
சரி, இதில் விஜய் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு இப்போ செங்கோட்டை? இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, செங்கோட்டையனை வந்து விஜய் வந்து தட்டி தூக்கி இருக்கிறாரு, அது மூலமாக அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஷாக்கு கொடுத்துருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஷாக்கை கொடுத்துருக்கிறாரு, அடுத்து தவெகவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா அவர்களுடைய பிரச்சார பயணங்கள் எல்லாம் வடிவமைத்த செங்கோட்டையன் அடுத்து விஜயோட பிரச்சார பயணங்கள்லாம் வடிவமைக்கும் போது அது இன்னும் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
இல்லை, அதெல்லாம் நீங்கள் இல்லை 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 நீங்கள் தவெக என்ற கட்சி முதலில் அரசியலில் பங்கெடுத்து எத்தனை சதவீதம் தனக்குண்டான வாக்கு வங்கி இருக்கணும்னு நிரூபிக்கிட்டோம்.
இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன? இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்ல முடியுமா என்ன?
இவர் வந்து பயண திட்டங்களை முடிவு செய்தார்ன்றது அவர் இல்லைனாலும் யாரும் பண்ணித்தான் இருப்பாங்க. அவர் தான் திட்டம், அம்மா ஜெயலலிதா போன வழியெல்லாம் வழித்தடத்தெல்லாம் பார்த்து இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் யாரும் அங்கே கேட்க மாட்டாங்க. இவங்க சொல்லி கொடுத்து நான் சொன்னேன்னா அம்மாவை அசிங்கப்படுத்துறதா பொருள். திட்டம் அவங்க போக்குவரத்து பயண திட்டத்தை நான் தான் முடிவு பண்ணணும்னு ஒருத்தவங்க யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்க தன்னை மிகப்படுத்தி அம்மாவை இழிவுபடுத்துகிறாங்கன்னு பொருள்.
இல்லை முடிவு பண்ணதுன்னு இல்லை, ஒரு பிளான் போட்டது அப்படின்னு வச்சுக்கலாம்.
அப்படியெல்லாம் இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
ஆ
அந்த திட்டம் என்பதே பிளான் தானே திட்டம்.
ம் அதுதான் அதுதான் சார்.
ம் அல்ல அது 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 எப்படி ஆகும்?
அதாவது இவர் சொல்கிறத ஜெயலலிதா கேட்டிருக்காங்க அப்படின்னு கிடையாது. பட் ஜெயலலிதா இப்படி போய் பேசுறதுக்கான ஒரு பிளானை நான் போட்டு கொடுத்தேன்றத ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை தானே பார்க்குறாங்க.
சொன்னோன்னா சொல்ல சொல்லுங்க. கேட்டாங்க அதுதான் உண்மை, நடந்துச்சுன்னாலும் சொல்லக்கூடாது. அதெல்லாம் தப்பு. அந்த அம்மாவும் எடுக்கிற முடிவு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. புரியுதுங்களா? திரு நரேந்திரன் மோடி வந்து அம்மாவை சந்திக்க வந்து திடீர்னு மனமாற்றம் ஏற்பட்டு சந்திக்க முடியாதுன்னு சொன்னவங்க அவங்க. போய் ரஜினிகாந்த் வீட்டில் டீயை குடிச்சிட்டு போன கதையெல்லாம் உண்டு வரலாற்றில். புரியுதுங்களா? அதனால் அம்மாவுக்கு நான் தான் எல்லாம் செஞ்சு கொடுத்துன்ற சொல்கிறதெல்லாம் வந்து அபத்தம். அவங்களை இழிவுபடுத்தக்கூடாது. அதிமுககாரங்க அதை செய்ய மாட்டாங்க.
அது தவெகவோட நகர்வு எப்படி இருக்கிறத பார்க்குறேன்.
தவெகவை வந்து ஒன்றும் இல்லைங்க. இவர் இவர் பின்னாடி யாருங்க இருக்கா? திரு செங்கோட்டையனா அவர் பின்னாடி யார் இருக்கா? அது ஒன்றுக்கும் பயன்படாது. அவங்க தவெகவில் இருக்கிற நிர்வாகிகளில் ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு சிலரை தவிர மற்றவங்க எல்லாம் பேசுறது அத்தனையும் சமூகத்துக்கு எதிராக இருக்கு. என்ன பேசணும்னு தெரியாத பேசுறது. ஒரு பொறுப்பாளர்னா தமிழே வராத என்னென்னவோ பேசுற. இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கு. எந்த தமிழகத்தில் தூய தமிழை பேசி அரசியல் கட்டமைப்பு கட்டப்பட்டதோ அதெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் என்னென்னவோ பேசுகிறாரு. நீங்கள் புரியாத மொழியெல்லாம் பேசுகிறாரு ஒரு பொறுப்பாளர். அதெல்லாம் நம்ம கேட்க தானே செய்கிறோம்.
இல்லை யங்ஸ்டர்ஸ் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாங்க யங்ஸ்டர் சப்போர்ட்டுன்றது அவங்க ரசிகர்கள் தானே.
ஆ ஓட்டு போட்டுருவாங்கல்ல சார் கடைசியில்.
பதினேழு வயசுல ஓட்டு போடலாம்.
ம்
ரசிகர்கள் வந்து என் பேரன் கூட விஜய் ரசிகர் தான். என் பேரன் ஓட்டு போட்டுருவாங்க.
இல்லை இல்லை அவங்க போட மாட்டாங்க. ஆனால் வீட்டில் இருக்க பெரியவங்களெல்லாம் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்கள் இந்த தடவை விஜய்க்கு போடுங்கன்னு சொல்கிறாங்க. அதையும் பெத்தவங்க கேட்குற மனநிலைக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாருல செங்கோட்டையனும் சொல்கிறாரு.
இல்லை இல்லை அவர் சொல்லுவார், இப்போ போய் சேர்ந்துட்டார் அப்படின்னு அந்த கையை உண்மையை சொல்லுவாரா? போகிறது தானே பேசணும், வேற வழி இல்லையே. நீங்கள் இங்கே திமுக விழப்போகிறது என்பது உறுதி. ஏன் விழப்போகுது அப்படின்னா, திமுகனுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர், தமிழகத்தினுடைய முதல்வர் செயல்திறன் அற்ற முதல்வராக இன்றைக்கு இருக்கார். அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு திரு வைகோ அவர்கள் தொடக்கத்திலே சொல்லியிருக்கார். ஏன்னா ஸ்டாலினுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு திரு வைகோ கூட்டணியில் இருக்கிற வைகோ சொல்லியிருக்காரு. அவர் மாற்றி பேசுவாரா? வைகோ எவ்வளோ பேர் நேர்மையான ஆள், உத்தமர், ஈழ பிரச்சனைக்கு எவ்வளோலாம் போராடினவர். அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அஞ்சு பேர் தீ குளிச்சு செத்தான், அதெல்லாம் வேணாம், தான் பிள்ளைக்கு பதவி வேணும்னு எவ்வளோ பொறுப்பாக இருக்கிற அவர் வைகோ, அந்த வைகோவோ சொல்லியிருக்காரு ஸ்டாலினுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு. அவர் ஆளே இல்லை, அது ஒரு மேட்டரே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட வைகோவால் சொல்லப்பட்ட திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி, இந்த பொம்மை முதல்வருடைய ஆட்சி, தமிழகத்தில் எந்த ஒரு திட்டங்களும் முழுமையாக செயல்படுத்தாத,
இல்லைன்னா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரை அந்த வார்த்தையை பிரயோகிச்சு சொல்ல வேண்டாம்.
மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல முதல்வர் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறது இல்லை.
இல்லை, அதாவது நான் சொல்றது என்னன்னா, எம்எல்ஏ எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் தானே முதல்வர் ஆகணும்.
அதாங்க அவர் எம்எல்ஏ எவருங்க, மக்களால் தேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்லுங்க.
எம்எல்ஏ முதல் எம்எல்ஏ வந்து சரி, அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோ ஜெயலலிதா அவர்களோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா?
இல்ல, நான் சொல்லல அந்த வார்த்தை.
இப்ப நீங்க சொன்ன வார்த்தை வாதத்தின்படி பார்த்தா
இல்ல இல்ல அதைத்தான் சொல்றேன். இல்ல இல்ல அப்படி நீங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒரு முதல்வர், சரிங்களா? எம்பிங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் அவர்தான். ஆனா
இல்ல, அதான் முதல்வர் பதவிக்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக நான் சொல்றேன்.
என்ன என்ன நீங்க
நீங்க அந்த வார்த்தை பிரயோகம் பண்ணி சொன்னதுனால நான் சொல்றேன்.
இல்ல இல்ல நீங்க கொடுங்க, நானும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு திரு திரு ஸ்டாலின் தானே சொல்றேன். திரு சரி அப்பா நீங்க சொன்ன மாதிரியே நான் மரியாதை கொடுத்துறேன். திரு முத்துவேல் கருணாநிதியினுடைய மகன் திரு ஸ்டாலினுக்கு ஒரு விவரமும் பத்தாதுன்னு திரு வைகோ சொல்லியிருக்கார். இப்போ சரியா இருக்கா? நான் சொல்லல, என் பேச்சு இல்ல இது, வைகோ பேச்சு. அவர் கூட்டணியில் இருக்கிற வைகோ சொல்ற பேச்சு.
இல்ல இல்ல நான் அந்த வார்த்தைகளுக்காக சொல்ல, பொம்மை முதல்வர்னு யூஸ் பண்ணீங்கல்ல, அந்த வேர்டுக்காக.
அவரு உண்மையிலே பொம்மை முதல்வர் தான்.
அதுதான், அது ஒரு ஒரு முதல்வருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இந்த கொடுக்கணும்.
ஆமாங்க. ஏ அவ நான் இது வந்து ஏங்க நான் வந்து இழிவான பொம்மைன்றது இழிவான சொல்லே இல்லை, புரியுதுங்களா?
அப்ப அந்த வார்த்தை பிரயோகம் வேண்டான்னு வேண்டாம்.
ஓ சரி, டம்மி முதல்வர் இப்போ சொல்லிட்டா இது சரியா இருக்கா வார்த்தை? ஏங்க ஒரு அதிகாரமே பண்ண தெரியாத, ஒரு ஆட்சி பண்ண தெரியாத இந்த டம்மி முதல்வர் ஆட்சியில அதிகாரம் அவர் கையில் இருக்கா?
முதல்வர் கையில தானே இருக்கு.
யார் கையில் இருக்கு?
முதல்வர் கையில
அவரால் டிஜிபி போட்டாரா? டிஜிபி இருக்காங்களா? உள்துறை அவர் கையில், காவல்துறை கையில் வச்சிருக்கிற திரு ஸ்டாலின் துறையில திரு ஸ்டாலின் துறையில டிஜிபி இருக்காரா தமிழ்நாட்டுக்கு? டிஜிபி பேர் சொல்லுங்க பார்ப்போம். ஏங்க ஒரு டிஜிபியை சுயமா நியமிக்க முடியாத ஒரு முதல்வர் டம்மி முதல்வர்னு சொல்லாம, பொம்மை முதல்வர்னு சொல்லாம இவர் திறமை வாய்ந்த முதல்வர்னு சொல்ல முடியுமா? ஏங்க அவரே சொல்றாரு முதல்வர், நீங்க இது ரகசியம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் தூங்கி ஏஞ்சிக்கும் போது பயமாகுது அப்படின்னாரு. ஏங்கன்னா என் கட்சிக்காரன் என்ன பண்ணுவான்னு தெரிய மாட்டேங்குதுங்க எனக்கு, ஒவ்வொரு நாளும் கண் விழிக்கும் போது பயம் இருக்குன்னு டம்மி முதல்வர் சொன்னார். இதெல்லாம் சொல்லாதீங்க, ஆமா, நான் சொல்லல, திரு முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் சொன்னதுதான். புரியுதுங்களா? அதனால அவருக்கு நிர்வாகம் பண்ண தெரியலன்றதுனால தான் தன்னுடைய மகனை துணை முதல்வராக்கினார். ஒரு நேரத்தில் திரு ஸ்டாலின் என்ன சொன்னார்? என் குடும்பத்திலிருந்தோ என் மகளோ மருமகனோ மகனோ அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு திரு ஸ்டாலின் சொன்னார். நான் எந்த காலத்திலும் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு திரு உதயநிதி சொன்னார். இவர்கள் ரெண்டு பேரும் பொய் சொன்னார்களா உண்மையை சொன்னார்களா? அவர்கள் சொன்னது நடந்துச்சா நடக்கலையா? ஏன் அவங்க குடும்பத்திலிருந்து ஒருவர் தன்னுடைய மகன் எப்படி அமைச்சரானார், எப்படி துணை முதல்வரானார்? அப்போ இன்னொருத்தரும் நிறுத்த பார்க்கறாங்க. அப்போ வழி வழியா இந்த குடும்பம் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆளுகின்ற திறன் இருப்பதா அவங்க நினைக்கிறது என்பது இது என்ன அரண்மனையா? இது இது ஜனநாயக நாடா? மன்னர் மன்னர் மானியமே ஒழிக்கப்பட்டிருக்கு. மன்னர் மானியமே ஒழிக்கப்பட்ட இந்த ஜனநாயக நாட்டில், அரசியல் சட்டத்தை மதிக்கின்ற அந்த நாட்டில் இன்றைக்கு குடும்பத்திலிருந்து தான் ஒவ்வொருத்தவங்க அரியணை ஏறணும்னா இது என்ன சமத்துவம், என்ன ஜனநாயகம்? சொல்லுங்க பார்ப்போம். ஜனநாயகம் இருக்கா? இன்றைக்கு திரு ஸ்டாலின் வீட்டில் அதிகாரம் பிரிஞ்சு அப்படியே குடும்பத்தில் போயிருக்கு. அண்ணன் எடப்பாடியார் வீட்டு உங்க பையன் பேர் தெரியுமா உங்களுக்கு? அவங்க அவங்க குடும்பத்தில் வேற யாராவது தெரியும்? மக பேர் இவங்க எல்லாம் தெரியுமா? அவங்க கோயிலுக்கு போகும்போது எதையாவது நீங்கள் அவர் முதல்வர் போது இருக்கும்போது பாதுகாப்போட பார்த்துருக்கீங்களா? ஆனால் திருமதி துர்கா ஸ்டாலின் போகும்போது எல்லாம் நடக்குதே, ராஜ மரியாதை நடக்குதே. எப்படி புரட்சி தமிழர் நான் எடப்பாடியார் உறவுக்கு மகளுக்கோ மகனுக்கோ இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அவங்க வீட்டில் பாதுகாப்பு போட்டிருந்தாங்களா? ஆனால் இப்போ போய் பாருங்க, நீலாங்கரையில் திரு ஸ்டாலினுடைய மகள் வீட்டில் பாதுகாப்பு இருக்கு. எதுக்கு இருக்கு? அவங்க என்ன பதவியில் இருக்காங்க? அப்போ கா காவல்துறையை எப்படி பயன்படுத்துறீங்க நீங்கள்? உங்களுக்கு வர்றது நியாயம், நீங்கள் முதல்வர். உங்கள் மகனுக்கு வர்றது நியாயம், துணை முதல்வர். ஏன் அந்த அதிகாரத்தை பிரித்து வேற யாருக்கு தான் கொடுக்கறது? ஒரு பக்கம் கனிமொழி, ஏங்க ஒரு முதல்வர் விட பெரிய பதவியாங்க துணை முதல்வர் பதவி. துணை முதல்வர் யாருன்னா உட்கார வச்சாருன்னா இன்னொருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன?
இதை பத்தி அவங்க கட்சிக்காரங்களே கவலைப்படலையாங்க சார், நீங்க என்ன கவலைப்படுறீங்க?
நாங்கள் கவலை பண்ண நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம்ல. இப்போ நீங்கள் சொன்ன ஓட்டு போட்டிருக்கோம்ல, ஜனநாயக நாடு தானே, ஓட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே சட்டமன்ற உறுப்பினர். அப்போ ஏன் இந்த அதிகாரத்தை பிரித்து கொடுக்க மாட்டேன்றீங்க? அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கு உங்க உங்களுக்கு நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களா? ஆனால் உங்கள் உங்களை காட்டி தமிழக அரசு கடன் வாங்கியிருக்க. கிட்டத்தட்ட இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஐந்து லட்சத்துக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கும் கடன் வாங்கியிருக்க. நம்மளை கேட்காத எப்படிங்க அவங்க கடன் வாங்குறாங்க? நம்ம பேரில் வாங்கினார் இவர். வாங்கின பணத்தை என்ன பண்ணாரு?
இல்லை, ஒவ்வொரு ஆட்சியிலையும் மக்கள்கிட்ட கேட்டுட்டு வாங்குறாங்க.
எங்க இவ்வளவா இவ்வளவா ஏங்க இத்தனை ஆண்டு காலத்துல இவ்வளோ வாங்கலைங்க. ஏங்க இன்னும் இப்போ மழை முழுமையாக வந்துச்சுன்னா இன்னைக்கு சென்னை நகர் முழுகி போகும். கேட்டால் நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னு திருமதி இவங்க கேட்குறாங்க, நிர்மலா சீதாராமன் கேட்குறாங்க. கொடுத்த பணம் நீங்கள் நாலாயிரம் கோடி ஒரு நம்பரை சொன்னீங்களே, நம்பரை மாற்றி பாதி வேலை முடிஞ்சிச்சுன்னு எப்படி சொன்னீங்க? அன்னைக்கு முக்கால் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிச்சுன்னு உதயநிதி எப்படி சொன்னார்?
ஓகே சார், இந்த வி விஷயங்கள் எல்லாம் நம்ம மக்கள் மத்தியில் வச்சிருவோம். நான் இன்னொரு விவகாரத்துக்கு வரேன். இந்த கூட்டணி விஷயங்கள் அப்படின்னு வந்தால் அதிமுக மேலே ஒரு ஒரு மிகப்பெரிய டிராபேக்கோ அல்லது ஒரு ஒரு விமர்சனமோ இல்லை ஒரு ஒரு பார்வை ஒன்று இருந்துகிட்டே இருக்கு. பாஜக வந்து கூட்டணி வச்சு வச்சா வச்சுட்டாங்க, வச்சுட்டு இத்தனை மாதம் ஆகுது, இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆக போகுது, யாருமே கூட்டணிக்கு வரல. இது அதிமுக மீது நம்பிக்கை இல்லாத தன்மை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ செங்கோட்டையன் அங்கே போனதுக்கப்புறம் அதை விஜயவே நம்பிட்டு இருந்தாரு, சரி இனிமேல் அதுவும் நடக்காது போல செங்கோட்டையன் போனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டணி விஷயத்தில் என்ன சொல்லிங்க நினைக்கிறேன்?
இல்லை இல்லை, நீங்கள் கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் திமுகவுக்கு எதிரான மக்கள் நிலை மாறி போயிருக்கு. திமுகவை திராவிட மாடல் தீய சக்தி மாடலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று தமிழக மக்கள் விரும்புகிறார். அதனால் அதுக்கு மாற்று யாரு அப்படின்னா புதுசாக வரவங்கெல்லாம் மாற்றாக முடியும். களத்தில் நின்று திமுகவை எதிர்த்து ஆட்சி அமைத்த அதிமுகவால் மட்டும்தான் மீண்டும் திமுகவை வீழ்த்த முடியும். அந்த நிலையில் மக்கள் இருக்கிறதுனால இவங்க கூட்டணி வரணும் வரலன்றதெல்லாம் அவசியம் இல்லாது.
இல்லை, அது தவெக வர்றதுக்கு முன்னாடி, ஆனால் இப்போது மாற்றாக பார்க்குறாங்கல்ல.
வரல, வர வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ பொதுவாக மக்கள் மத்தியில் டப்புன்னு இப்போவே நம்ம இறங்கி போய் கேட்டானாலும் இல்லைங்க திமுக அதிமுக மாறி மாறி பண்ணிட்டாங்க, புதுசாக யாராவது வரட்டும், சரி விஜய் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறவங்க தான் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, அது அவங்க புதுசாக தான் திரு சீமான்லாம் வந்தார். அவர் இத்தனை சதவீதம் ஓட்டு காட்டுறாரு. இவர் காட்ட சொல்லுங்க முதல்ல. தேர்தலில் எங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பூத் ஏஜென்ட் எல்லாம் இருக்காங்களா? தவெகவுக்கு இருக்காங்களா?
போட்டிருக்காங்க.
அதை அதை வந்து நடைமுறைப்படுத்த தெரியுமா அவங்களுக்கு? தேர்தல் நேரத்தில் ஓட்டு போடுற நேரத்தில் அந்த பூத்தில் இருக்கிறவங்க சரியான முறையில் செயல்படுவாங்களா? புரியுதுங்களா? அது செயல்படுற, எதிர்த்து நிற்கிற, திமுக செய்கிற அட்டுழியங்களை தடுத்து நிறுத்துகிற ஒரு சக்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் இருக்கே தவிர, அவர்கள் அனுபவம் பெற்ற பிறகு வேணால் நீங்கள் சொல்லுங்கள். அது வரைக்கும் நீங்கள் திமுகவினுடைய
இல்லை, அப்போது நீங்கள் சொல்வது போல் கூட்டணியை கூட்டணி கட்சிகள் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதிமுக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஜெயிச்சிரும் அப்படின்னா அப்புறம் எதுக்கு தொண்டர்களுக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
இல்லை தொண்டர்களை உற்சாக இல்லை இல்லைங்க தொண்டர்கள்
ஒரு பெரிய சக்தி வரப்போகுது, ஜனவரியில் ஒரு முக்கிய பெரிய அளவுக்கான கூட்டணி ஃபிக்ஸ் ஆகிடும் அப்படின்னு இப்பவும் சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி விஜய் கொடியை காட்டி பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னா எதுக்கு சொல்லணும்?
இல்லை இல்லை நீங்கள் நான் இல்லை நீங்கள்
ஒரு மாபெரும் கட்சி வருதுன்னு எதுக்கு சொல்லணும்?
விஜய் வரணுன்றது இல்லை, அவங்களும் வரமாட்டாங்க. புரியுதுங்களா? ஏன் வரமாட்டாங்க அப்படின்னா, இப்போ திரு செங்கோட்டையன் போன்ற ஆண்டுகள்லாம் அங்கே போனதெல்லாம் திரும்ப அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்கெல்லாம் ஒத்துக்குமா? மனசு மனசு ஒத்துக்குமா அவங்களுக்கெல்லாம்? அவங்க வரணும்னாலாம் அவசியம் இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் சிறு சிறு கட்சிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய தமிழருடைய ஆட்சி இந்த மண்ணில் நிறுவுவதற்காக பல குழுக்களாக வேலை பார்த்து கொண்டு விசிகா கூட்டணி இருக்க வருங்கால முதல்வர்னு விசிகா பேனர் வச்சு நிரந்தரமாக வைக்க முடியுமா? திமுக திமுகவை எதிர்த்து கொடி கம்பம் நட முடியுமா? மதுரையிலெல்லாம் நீக்கப்பட்டது, நாகப்பட்டினத்தில் நீக்கப்பட்டது, வேலூரில் கொடிக்கம்பம் அகற்றப்பட்டதெல்லாம் எந்த எந்த ஆட்சியில், எந்த கூட்டணியில்? அவங்களுக்கு தெரியும். திமுக வந்து இன்னைக்கு ஓட்டு போடுற நேரத்தில் வச்சுக்குவோம், இதெல்லாம்னு அந்த தொண்டர்கள் காத்து கொண்டிருக்காங்க.
நீங்க சொல்றதை பார்த்தா விசிகா வருதா? அப்போ விசிகா மாதிரியான கட்சிகள் திமுக கூட்டணியிலிருந்து அதிமுக கூட்டணிக்கு வருவாங்களா?
விசிக இல்லை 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 அங்கேருந்து யாருமே வர வேண்டாம். அவங்கெல்லாம் வந்து அக்கௌண்ட்ல பணம் போட்டு வாங்கிட்டு கொள்கையை வந்து மறந்த கட்சிகள். நான் சொல்லலை, கம்யூனிஸ்ட்காரர் தான் சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? கையில் காசு கொடுக்கவில்லை, புரியுதுங்களா? நேராக கொடுக்கவில்லை, எங்களுடைய வங்கி கணக்கில் திமுக கொடுத்துச்சுன்னு தான் பேசியிருக்காரு. பணத்தை வாங்கிட்டு முன்ன அதிமுக நேரத்துலலாம் எவ்வளோ போராட்டம் பண்ணோம் கம்யூனிஸ்டுக்காரங்கெல்லாம். ஒரு போராட்டம் இருக்குது, அக்கௌண்ட்டில் பணம் காசு வாங்கிட்டாங்க, அப்புறம் எப்படி பேசுவாங்க? நீங்கள் எந்த ஊழல் ஒன்றா பண்ணுங்க. முதல் கையெழுத்து மதுவிலக்குன்னு பேசின திரு திமுக, திரு ஸ்டாலின், கனிமொழி இவங்கெல்லாம் எங்கே போனாங்க?
கூட்டணி கட்சிகள் ஆனா தேவைப்படுது தானே இப்போ ஒரு பக்கம் பார்த்தாலும்.
கூட்டணின்றது உண்மையிலே தேவைதான்.
ஆனா யாரும் வரல அப்படிங்கிறது
ஆனால் ஆனால் நீங்கள் கம்யூனிஸ்டுக்கு எவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. விசிகானுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளோ?
சார், அது அவங்க பிரச்சனை சார், அது அவங்க பிரச்சனை.
திமுக அதுதாங்க கேட்குறேன். இல்லை நீங்க அவங்க நீங்க நான் நான் சொல்றதுக்கு இங்க இங்க கேளுங்க, இங்க இங்க அதைத்தான் நான் சொல்றேன்.
நான் அதிமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் வராததை பத்தி கேட்கிறேன். ம்
நீங்க கூட்டணி பெருசா மெகா கூட்டணி பலமான கூட்டணி நீங்க சொல்றீங்களே, விசிகாவினுடைய ஓட்டு வங்கி எவ்வளோ சொல்லுங்க. சரி, திமுகவினுடைய ஓட்டு வங்கி எவ்வளோ? கம்யூனிஸ்டோட ஓட்டு வங்கி எவ்வளோ? காங்கிரஸோட ஓட்டு வங்கி எவ்வளோ? மதிமுகவோட ஓட்டு வங்கி எவ்வளோ? இதை நீங்க சொல்லுங்களா பாப்போம். ஓட்டு வங்கியே இல்லாதவர்கள் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. ஏதோ அந்த நேரத்தில் வந்து எம்பி தேர்தலுக்கு வந்துட்டாங்க. அவங்களாம் ஓட்டு வங்கியே இல்லாதவர்கள் வந்து மெகா கூட்டணி பெரும் கூட்டணின்னு சொல்லிக்கிறீங்க.
அதான் சார், ஒரு வார்த்தையில இப்போ கடந்து வந்தீங்கல்ல, ஏதோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த வந்துட்டாங்கன்றதுக்கு காரணமே ஓட்டு வங்கி தானே.
ம் ஏதோ வந்துட்டாங்கன்னா எப்படின்னா, அம்மா மறைவுக்கு பிறகு இப்படி அண்ணன் அண்ணன் வந்து புதுசு, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி புதுசு. அதனால மக்கள் அந்த நேரத்தில் இந்த தேர்தலில் அமைதியாக இருந்துட்டாங்க. இப்போதான் புரட்சி தமிழருடைய வேகமும் வீழ்ச்சியும் அறிவுத்திறனும் ஆளுமை திறனும் இப்போ பார்த்த பிறகு மக்கள் திரள் உண்மையிலேயே நிஜமாகவே புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஓட்டு வங்கியே இல்லாதவர்களெல்லாம் ஒதுங்கி போக வேண்டிய கட்டாயம் இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்கும் என்றதான் உண்மை.
ஸோ நான் அப்போ நிறைவாக பார்க்கணுன்னா அப்போ எப் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எலெக்ஷன் நெருக்கத்தில் நடக்கணும்னு நீ நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த கூட்டணி மாறுபாடுகள் எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் அது ஜனவரி ஜனவரிக்கு பிறகுதான்.
நீங்கள் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க நான் கேட்குறேன். அதுதான் சொல்கிறேன், ஜனவரிக்கு பிறகு
ஜனவரிக்கு பிறகு யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். ம் நீங்கள் இப்போ முடிவு பண்ண முடியாது, இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க. ஏன்னா அன்னைக்கு கூட ஒரு தலைவர் பேசினார், தேமு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு காங்கிரஸ்லேருந்து ஒரு தலைவர் பார்த்து பேசியிருக்காரு. அப்போ அவங்களுக்கு திமுக கூட்டணியில் இருப்பதற்கு மனம் இல்லை என்று தான் நம்ம பொருள் கொள்ள வேண்டும். சரிங்களா? அழகிரி திரு கே எஸ் அழகிரி அழகாக சொன்னார். நாங்கள் அதே போல அதே போல அதே போல
அதிமுக என்ன ஆட்சியில் பங்கு தரேன்னு சொல்லிடுச்சா என்ன? அதிமுக சொல்லலையா கூட்டணியில் பங்கு தரோம், ஆட்சியில் பங்கு தரோம் அப்படின்னு?
இவங்க கேட்குறாங்க. இவங்க அப்போ இவ்வளோ நாள் கேட்கலையே, அப்போ அவங்க பொருந்தா கூட்டணியில் தானே இருக்காங்க.
ம்
இப்போ எதுக்கு கேட்குறாங்க?
அதான் சார், அதிமுகவும் அதை சொல்லலை சார். இப்போ இது விஜய் தான் அதை சொல்கிறாரு. இப்போ எல்லாம் அங்கே தான் போவாங்க.
இல்லை இல்லை நான் கேட்கறது இல்லை இல்லை ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு இப்போ கூட்டணி திமுக கூட்டணி பலமான கூட்டணின்னு சொல்ற தாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கிற சில தலைவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்டு முரண்டு பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டணியை திரு ஸ்டாலின் அவர்களால், பொம்மை முதல்வர் அவர்களால், திராவிட மாடல் முதல்வரால் தக்க வைத்துக் கொள்ள முடியுமான்ற கேள்வியும் சந்தேகமும் தமிழக மக்களுக்கு இருக்கு.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சொல்வது போல் என்ன நடக்குது அப்படிங்கிறத யூகிக்கவே முடியல. என்ன என்னென்னவோ நடந்துக்கிட்டு இருக்கு. இருபத்தாறில் நடக்கும்போது, எலெக்ஷன் வரும்போது என்ன என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.